இல்ல எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இப்போ எதுக்கு இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்? இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறீங்க? நான் இந்த சீசன் ஸ்டார்ட் ஆன முதல் வாரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கேன்ப்பா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட் சீசன்ல இதே மாதிரி தான் பண்ணாங்க. லாஸ்ட் சீசன்ல இதே மாதிரி தான் வாரம் வாரம் யாரா ஒருத்தருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும், ஓகேவா? அதுக்கே நம்ம எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டோம். ஏன்னா இந்த ஷோவை நீங்க மக்களுக்காக நடத்துறீங்க, மக்கள் தான் இந்த ஷோக்குள்ள யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. சோ உங்க இஷ்டத்துக்கு வீட்டுக்குள்ள இருக்க மிச்சம் இருக்கலாம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு போன வருஷமும் சண்டை போட்டோம். பட் இந்த வருஷம் அதை விட டபுள் மடங்குல போய் வார வாரம் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்ல, நாலஞ்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறாங்க ப்ரோ. போன வாரம் மட்டும் அஞ்சு பேர் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல இருந்து தப்பிச்சாங்க. மொத்தம் ஆறு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உள்ள இருந்துச்சு போன வாரத்துக்கான கணக்குப்படி பார்க்கும்போது, ஓகேவா? அப்படி இருக்கும்போது ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேஸ்டா போச்சு. அதான் நம்ம சுபிக்ஷா யூஸ் பண்ணது வேஸ்டா போச்சு. மத்தபடி அஞ்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வீட்டுக்குள்ள ஒர்க் ஆயிருக்கு. எதுக்கு அஞ்சு பேரை நீங்க எதுக்கு காப்பாத்துறீங்க? ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே கலர் கலரா கண்டென்ட் கொடுக்காங்களா என்ன? எல்லாருமே கலர் கலரா கண்டென்ட் கொடுக்காங்களா? ஒரு பையன் கண்டென்ட் கொடுக்க மாட்டேங்கான். வீட்டுக்குள்ள சும்மா சுத்திட்டு இருக்கானு அங்க எங்கம்மா. ஒரு சில பேர் மட்டும் தான் கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்? சும்மா விட வேண்டியதானே, சும்மா விடுங்க. வாரம் வாரம் நல்ல டாஸ்க் கொடுத்து வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்க சொல்லுங்க, நாங்களே காப்பாத்த போறோம். நீங்க எதுக்கு காப்பாத்திட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணு தெரிஞ்சு போச்சு ப்ரோ, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இவங்க மக்களுக்காக நடத்தல, இவங்க அவங்க இஷ்டத்துக்கு அவங்க அவங்க ஜாலிக்கு பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேவா? வருஷம் வருஷம் மக்கள் இந்த ஷோவை கண்டிப்பா பார்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணாலும் இந்த ஷோவை உட்காந்து பார்க்க தான் போறாங்க. அப்ப நம்ம ஏதாவது ஒரு கன்றாவித்தனத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு கன்றாவியா பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி உள்ள எடுத்து போட்டிருக்க போட்டியாளர்கள் எல்லாம் குப்பை, அவனை போட்டு அந்த வீட்டை குப்பை ஆக்கிட்டு இருக்கானோ. அப்படி இருக்கும்போது கூட கொஞ்சம் இவங்க நாமினேஷன் ஃபீ பாஸ் அது இதுன்னு கொடுத்து கொடுத்து அந்த வீட்டை கூட கொஞ்சம் குப்பை ஆக்கிட்டு இருக்காங்க. ம் கூட கொஞ்சம் குப்பையாயிட்டு இருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ள உங்களுக்கே தெரியும், ஒரு நான்கு வாரங்களா கடந்து வந்த பாதை டாஸ்கை நடத்துனாங்க. முத முறையா ஒரு சீசன்ல நாலு வாரமா நடத்தி பார்த்திருக்கேன்ப்பா. இதுக்கு முன்னாடி ஒரே வாரம் தான் அப்படியே வச்சு முடிப்பாங்க. அவன் அவன் கதையை சொல்லி அப்படியே டாப்புன்னு முடிப்பாங்க. பார்க்கவே நல்லா இருக்கும். நைட் உட்காந்து அவன் கதையை சொல்லுவான், பார்த்து அப்படி அப்படியே ஓகே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரசிக்கிற மாதிரி இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கான உண்மை முகம் வெளியே வரும். ஒரு சில பேர் எப்படி அவங்க லைஃப்ல வந்து ஒவ்வொரு விஷயங்களை கடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியும். பட் இவங்களை நாலு வாரமா சொல்ல வச்சு நாலு வாரமா எவன் வேணாமோ எதையோ கதையை சொல்லி வச்சிருக்கான், ஓகேவா? பாதி பேர் கதை நமக்கு ஞாபகமே இருக்காது, எல்லாத்தையும் சொல்லி முடிச்சாச்சு. இன்னைக்கு தான் கடைசி கதை ரெண்டு பேரும் சொல்லி முடிச்சிருக்காங்க. அதான் நம்ம எஃப்ஜேயும் சபரியும். இதுல சபரி, அப்பா நீலாம் பெரிய நடிகன் ப்ரோ, சரியான நடிகன் அப்பா. அதாவது கடைசியில தான் கதை சொல்லணும்னு சொல்லிட்டு இவ்வளவு நாள் காத்திருந்து கடைசியில கடுமையா மொக்க வாங்கின தெரியுமா? ஒன்ன மாதிரி ஒரு ஜோக்கரை நான் பார்த்ததே இல்லை ப்ரோ. அதுவும் கடைசி நாள் ஒரு நாடகத்தை போட்டாரு பாருங்க. இப்ப வீட்டுக்குள்ள தொண்டை சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறது. அப்புறம் கதை சொல்ல போறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, எல்லாரும் வந்து எனக்கு கெட்டி பிடிங்கன்னு சொல்றது. எதுக்கு இவ்வளவு டிராமா? எதுக்கு இப்போ இவ்வளவு டிராமா? இப்ப கடைசியில நல்ல கதை சொன்னவங்கன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வர தூக்கி கொடுத்துருக்காங்க. யார் ரெண்டு பேருக்கு தெரியுமா? ஒன்னு நம்ம Kalai அவர்கள், இன்னொன்னு கனி அவர்கள். கனி அவர்கள் அஞ்சாவது வாரமா நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிறாங்க. எப்படி அஞ்சாவது வாரமா நாமினேஷன் தப்பிக்கிறாங்க. திரும்பியே சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான மரியாதை போச்சு. அது மட்டும் இல்லாம யார் யாரை கரெக்டா நாமினேஷன்ல கொண்டு வரணும் அப்படிங்கிற விவரமே இல்லை இவங்களுக்கு. சும்மா நாச்சுக்கும் குரூப்பிசத்தை பண்ணி எல்லாரையும் காப்பாத்திட்டு இருக்காங்க. சோ இந்த வகையில காலையில பிக் பாஸ் ஒரு விஷயத்தை பண்றாருப்பா. எல்லாரும் கதை சொல்லி முடிச்சாச்சு, ஓகேவா? எல்லாரும் கதை சொல்லி முடிச்சிட்டாங்க. முக்கியமா எஃப்ஜெல்லாம் வச்சு அறுத்து தள்ளிட்டான், கொளுத்திட்டான், போட்டு ரெண்டு மணி நேரம் போட்டு அடிச்சான். கதை சொல்லி முடிச்சாச்சு. கதை சொல்லி முடிச்சோன்னே பிக் பாஸ் என்ன பண்றாருன்னா, இந்த கதையை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் பண்றாரு. மூணு விதமா வீட்டுக்கு ஒரு விஷயத்தை அனுப்பியிருக்காரு. ஒன்னு, எல்லாரும் கதை சொல்லி முடிச்சாச்சுல, ஏதாவது ரெண்டு பேரை சூஸ் பண்ணி இந்த ரெண்டு பேர் வந்து இந்த கதை சொல்ற விஷயத்த சீரியஸா எடுத்துக்கல, சும்மா ஏதோ பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு போயிட்டாங்க, இந்த விஷயத்த ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல போலனா யாரை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரை சூஸ் பண்ண சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இந்த ரெண்டு பேர் வந்து ரொம்ப கதையை போட்டு இழுத்தாங்க, அவங்க கதையை ரொம்ப போர் அடிச்சுச்சுன்னா யார் ரெண்டு பேரை சொல்லுவீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு அடுத்தது யார் ரெண்டு பேருக்கான கதை நல்லா இருந்துச்சு, சூப்பரா சொல்லியிருந்தாங்க, பார்க்கவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா யார் ரெண்டு பேரை சூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லி சூஸ் பண்ணி அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்க சொல்றாங்க, ஓகேவா? அந்த வகையில ஃபர்ஸ்ட் இவங்க ரெண்டு பேரும் இந்த கதை சொல்ற விஷயத்த சீரியஸா எடுத்துக்கல, சும்மா நாச்சுக்கு சொன்ன மாதிரி இருந்துன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அதுல நிறைய பேர் துஷாரையும் நம்ம சபரியும் சூஸ் பண்ணாங்க. ஏன்னா சபரியை பொறுத்த வரைக்கும் அவர் போனதுல இருந்து டிராமா மட்டும்தான் போடுறாரு. ஸோ உட்கார போறதுக்கு முன்னாடி ஒரு டிராமா, எல்லாரும் கட்டி பிடிங்க, உட்கார்ந்தோடனே பேசும்போது அப்படியே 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 தொண்டை கட்டுதான். செம ஆக்டிங் ப்ரோ, பிச்சு உதறீங்க போங்க. வீட்டுக்குள்ள இப்ப நார்மலா பேசும்போது நல்லா தான் பேசிட்டு இருக்காரு, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நார்மலா பேசும்போது நல்லா தான் பேசுறாரு. அது அந்த சேர்ல உட்கார்ந்தோன்னே தொண்டை கட்டிக்குமோ? ஏன் சேர்ல ஏதாவது குண்டு வச்சிருக்காங்களோ? சேர்ல உட்கார்ந்தோன்னே அவருக்கு தொண்டை கட்டிக்கும். இப்படி பேசிட்டு இருக்காரு. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா என் கதையில நான் அப்படி அங்க போனா என்னது என்னதுன்னு கேட்க அப்படியே டிராமாவை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கணும், குப்பை குப்பையா தட்டணும் டிராமாவை. அது எப்படி மக்களை வீட்டுக்குள்ள நார்மலா ஒருத்தர் தொண்டை கட்டாது, அது கதை சொல்ல போகும்போது மட்டும் தொண்டை கட்டுமோ? ஏதாவது ப்ரோ சத்தம் கட்டாம இருங்க ப்ரோ. இவரு கதை சொல்றேங்க பேர்ல கதையை உருப்படியா சொல்லல. இங்க ஸ்டார்ட் பண்றாரு, போயிட்டு இருக்காரு, இல்ல இந்த ரூட் சரியில்லைன்னு சொல்லிட்டு வேற ரூட்டு போறாரு. அங்க ஸ்டார்ட் பண்றாரு, பேசுறாரு, இல்ல இந்த ரூட் வேணாம் நான் வேற ரூட்டு கூட்டு போறேன்னு அவர் கதையை கரெக்டாவே சொல்லல, எங்கெல்லாமோ சுத்திட்டு இருந்தாரு. அது ஒண்ணு. நம்ம துஷாரை பொறுத்த வரைக்கும் காதல் மன்னன் காதல் மன்னன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அவன் கதையை சொல்ல சொன்னா ஸ்டார்ட் பண்ணாப்ல, அவரு அவங்க தாத்தாவை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையில ஸ்டார்ட் பண்ணாப்ல, ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக தான் இருந்துச்சு. போனாப்ல அப்புறம் தாத்தாவை மறந்துட்டு அவர் எந்தெந்த டோலியெல்லாம் சைட் அடிச்சுன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாப்ல. நான் இங்கே ஒரு பொண்ணை பார்த்தேன், நான் அங்கே ஒரு பொண்ணை பார்த்தேன், அங்கே எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சுன்னு சொல்லிட்டு அவன் பார்த்த பொண்ணுங்களெல்லாம் உள்ள சொல்லிட்டு இருக்கான். அவன் கதையை சொல்ல சொன்னா அவன் காதல் பண்ண கன்றாவி கதையை வந்து சொல்லிட்டு இருக்கான். ஸோ அங்கிருந்து எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா இவன் நல்லா ஜாலியாக வாழ்ந்திருக்கான், அவங்க வீட்டில் இவனுக்கு கஷ்டம் தெரியாம வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு. சூப்பர். அது அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு தம்ஸ் அப் கொடுக்கலாம். சூப்பரா வளர்த்துருக்கீங்க, கஷ்டம் தெரியாம வளர்த்துருக்கீங்க, நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பசங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு சூப்பரா வளர்த்துருக்கீங்க. பையன் அவன் கடந்து வந்த பாதையை சொல்றாங்க பேர்ல, அவன் எந்த பொண்ணுங்களெல்லாம் கடந்து வந்தானோ அந்த விஷயத்த சொன்னான். ஸோ இவங்க ரெண்டு பேரையும் தான் மோஸ்ட்லி சூஸ் பண்ணாங்க. அடுத்தது யாருக்கான கதை போர் அடிச்சிச்சுன்னு சொல்லி ஒன்று வருது, ஓகேவா? இதுல என்ன கேட்டா நானே சொல்லிடுவேன், நம்ம தண்ணி பழம் கதை சரியான போர், தண்ணி பழம் கதை கடுமையான போர். அது இழுத்து இழுத்து எங்க போச்சு ஏது போச்சுன்னே தெரியாம வெறுமனைக்கே டப்பா தான் அடிச்சிச்சு.
வெறுமனைக்கு டப்பா. நான் இத்தனை சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தேன், இங்க என்ன கூப்பிட்டாங்க, அங்க கூப்பிட்டாங்க, என்ன போட்டோ எடுத்தாங்க, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வெறும் டப்பா தான் அடிச்சிச்சு, வெறும் டப்பா. ஓகேவா? நிறைய பேர் அதை தான் சூஸ் பண்ணாங்க. நிறைய பேர் இவருக்கான கதை தான் போர் அடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு அடுத்ததா எஃப்ஜே கதையும் சூஸ் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா எஃப்ஜேமே கதையை கொஞ்சம் இழுத்து இழுத்து தான் சொன்னாப்ல, ஒரு மாதிரி அறுக்க தான் செஞ்சாப்ல. இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, சபரி எஃப்ஜே இன்னைக்கு தான் கதை சொன்னாங்க, இன்னைக்கு தான் கதை சொன்னாலும் இன்னைக்கே செருப்படி வாங்கிட்டானு, உங்க ரெண்டு பேர் கதை நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு இதுல ஒரு சில விஷயம் கொஞ்சம் வருத்தமாவும் இருந்துச்சு. ஏன்னா இன்னொருத்தர் கதையை நம்ம போட்டு இவங்க கதை நல்லா இல்லை, ஒரு மாதிரி சொல்றான், போர் அடிக்கி, ரொம்ப சீன் போடுறான், இந்த மாதிரி சொல்றதும் நமக்கு வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு. பட் இருந்தாலும் இவனை பண்ற விஷயங்களும் அப்படித்தான் இருக்கு, போட்டு நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஸோ அந்த வகையில் இதெல்லாம் சொல்லி முடிச்சாச்சு. அடுத்தது யார் ரெண்டு பேருக்கான கதை நல்லா இருந்துன்னு சொல்லி பார்க்கும்போது அதிகப்படியா கனி அவர்கள் கதையும் நம்ம கலையரசன் கதையும் வியானா அவர்கள் கதையும் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பேர் கதை தான் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுல கடைசியில நம்ம கலை அவர்களுக்கு அதிகப்படியான ஓட்டுகள் கிடைச்சிட்டு அதனால நம்ம கலை வந்து வின் பண்ணிட்டாப்ல. கலை வந்து ஒரு நாமினேஷன் ரிபாஸை வாங்கிட்டாப்ல. அடுத்த வியானாக்கும் கனி அவர்களுக்கும் போட்டி போகுது. இங்க தான் எனக்கு ஒரு கொஸ்டின் வருது, என்னன்னா வியானாக்கும் கனி அவர்களுக்கு போட்டி போகுதுப்பா, ரெண்டு பேரையும் ஃப்ரண்ட்ல நிப்பாட்டி விட்டு ஓட்டுகள் எடுக்கலாம், ரிட்டர்ன் ஓட்டுகள் எடுக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ நம்ம வியானா அவர்கள் அப்படி பாவமாவும் மூஞ்சி வச்சிருக்காங்களாம், எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி பாவமா மூஞ்சி வச்சிருக்காங்க. இந்த பக்கம் பாதி லைன் வியானாக்கு ஓட்டு போடுது, அப்படியே இந்த பக்கம் பாதி லைன் அப்படியே வியானாக்கு ஓட்டு போடுறாங்க. ஆறு ஓட்டுகள்கிட்ட வியானாக்கு வந்துட்டு இந்த பக்கம் அப்புறம் இருக்க பாதி பேர் நம்ம கனியவர்களுக்கு ஓட்டு போடுறாங்க. ஒரு ஏழு ஓட்டுகள் வந்துருக்குது. இந்த மாதிரி அவங்களுக்குள்ளே ஓட்டுகளை போட்டு எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஓட்டுகளை போட்டு இவங்க தான் சொல்லி சூஸ் பண்ணியாச்சு. பட் இங்க என்ன நடந்திருக்குது, ஓட்டின் அடிப்படையில் தான் போயிருக்குது. பாதி பேர் வியானாக்கு போடுறாங்க, பாதி பேர் கனியவர்களுக்கு போடுறாங்க. இங்க எனக்கு ரெண்டு விதம் இருக்கு, நான் சொல்றேன், நான் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, ஓகேவா? இங்க நம்ம அக்கா ஒரு ஒரு விஷயம் பேசுறாங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு எல்லாருமே குரூப்பிசம் பண்ணி ஓட்டு போடுறாங்க, ஏன் இப்படி குரூப்பிசம் பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு. ஏங்க என்னங்க குரூப்பிசம் நடந்துச்சு, என்ன குரூப்பிசம் நடந்துச்சு? அப்ப வியானாக்கு ஒரு ஆறு ஓட்டுகள் போட்டீங்களா, அப்ப அது குரூப்பிசமா? அது குரூப்பிசமா? அப்படி பார்க்க போனா என்கிட்ட கேட்டா வியானா கதை நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வியானா வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண விஷயமே சரியில்லை, ஏதோ ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் அவங்க கதை வந்து ஒரு இடத்துல தான் நின்னுச்சு, அவங்கள பத்தி அவங்க சொல்லவே இல்லை, கடந்து வந்த பாதைன்னு சொல்லிட்டு. பட் கதை நல்லா தான் இருந்துச்சு, கதை நல்லா தான் இருந்துச்சு, ஓகேவா? எப்படின்னா அவங்க அம்மாக்கு எப்படி நடந்துச்சு, அவங்க அப்பா எப்படி பண்ணிட்டாங்க, இந்த இந்த விஷயத்தை நாங்கள் சால்வ் பண்ணோம், இப்படி இப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு வட்டத்துக்குள்ள தான் சுத்திச்சே தவிர மற்றபடி இங்க இருந்து இங்க இருந்து வரல. எப்படி வந்தாங்க, எப்படி பண்ணாங்க, எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாங்க, எதனால இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் வரல, இந்த மாதிரிலாம் வரல. வெறும் மணிக்கு அங்க அப்படியே வெறும் மணிக்கு அந்த ஃபேமிலி ரவுண்டுக்குள்ளே தான் சுத்திச்சு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது நிறைய பேர் அந்த கதை சூஸ் பண்ண தான் செஞ்சாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது எப்படி கனியவர்களுக்கு ஓட்டு வந்தோடனே மட்டும் அது குரூப்பிசம், ஓகேவா? ஆனா நாங்க குரூப்பிசம் தான் நடந்துச்சு, அது வேற எதுன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில கனி அவர்கள் வின் பண்ணிட்டாங்க, வியானா தோத்தாச்சு, ஓகேவா? நான் எப்படி பார்க்க போனா சரியான குரூப்பிசம் ப்ரோ, என்ன ப்ரோ இப்படியும் பேசுற அப்படியும் பேசுறேன்னா, ஆமா ப்ரோ வியானா கதை நல்லா இருக்குன்னு ஓட்டு போட ட்ரை பண்றாங்க அப்படிங்கும்போது கனி அவர்கள் கதை நல்லா தான் சொன்னாங்க. வியானாவை கம்பேர் பண்ணும்போது கனி அவர்கள் கதை சூப்பரா சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனா இங்க குரூப்பிசம் நடந்துச்சு, எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டாச்சு, வளைச்சு வளைச்சு ஓட்ட போட்டாச்சு, வளைச்சு வளைச்சு ஓட்டுகளை போட்டு கனி அவர்களை தேர்ந்தெடுத்தாச்சு. ஸோ இந்த வாரமும் ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேஸ்டா போச்சு. யாருக்கு? கலையரசனுக்கு. கலையரசனை தான் தூக்கிடுவாங்களே, இந்த வாரம் தூக்கி வெளியே போட்டுருவாங்க. அப்ப அவர் என்ன பண்ண போறாரு?
என்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. ஸோ மொத்தத்துல வீட்டை மொத்தமா குப்பை காடாக்கிட்டு இருக்கானுங்கிறதா உண்மை. எதுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எது கொடுக்குறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. சும்மா சும்மா காப்பாத்திட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தாச்சா, அடுத்த டீலக்ஸ் ரூம்ல ஒரு மூணு பேருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. அடுத்த கேப்டனுக்கு ஒரு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. கொடுங்க, அள்ளி கொடுத்துட்டே இருங்க, நல்லா இருங்க, நீங்களா நல்லா இருங்க. ஷோவை நடத்த சொன்னா என்னத்தையும் நடத்திட்டு இருக்காங்க போட்டு. எனக்கு தெரிஞ்சு வரப்போற வாரத்துக்கு அப்புறம் டீலக்ஸ் ரூம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி அந்த கான்செப்டை தூக்கிடுவாங்க. ஏன்னா அழியுது, பிக் பாஸ் அழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த கான்செப்ட் தூக்குனா தான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. அடுத்த பார்க்கலாம்.